வணக்கம், உங்கள் உழவாலயம் சிவகுமார். இன்னைக்கு நான் பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், பல பலவித பல ஆயிரம் விவசாயிகளை மன சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நான் பேச போறேன். அதாவது எங்க வேளாண் முற்றத்தை பத்தி. அந்த வேளாண் முற்றத்துல நான் வந்து சுழற்சி முறை தலைவரா இந்த ஆண்டு இருக்கேன். நான் இந்த விவசாயிகளை வந்து எப்படி ப்ரொமோட் பண்றது, அவங்களுக்கு தொழில்நுட்பம் எப்படி சொல்லித் தர்றது, எப்படி அவங்களை ஜெயிக்க வைக்கிறது, எப்படி ஒரு வெற்றியாளரா மாத்தணும். இப்ப இதுக்கு உண்டான நிகழ்ச்சி பல அமைப்புகள் நடத்திட்டு இருக்கு. அதுல எங்களை வேளாண் முற்றம் மிக சிறப்பா நடத்திட்டு இருக்குன்றத இந்த நேரத்துல சொல்றதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்களும் பார்க்கணும், நீங்களும் ஜெயிக்கணும், நல்ல உழவர்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்க பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் நகர்ல பேருந்து நிலையத்துக்கு அருகில ஜே கே மஹால் அப்படின்னு ஒரு திருமண மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாள் குறைவா தான் இருக்கு. அன்றைய தினம் காலையில ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் அத்தனை இயற்கை விவசாயிகளை ஒருங்கிணைக்கிறோம். குறிப்பா எங்க டீம் அதை செயல்படுத்துறோம். நாங்க தமிழ்நாட்டுல பல இயற்கை உழவர்கள் கலந்துக்கிறாங்க, வல்லுநர்கள் கலந்துக்கிறாங்க, பேராசிரியர் கலந்துக்கிறாங்க. அவங்க பேராசிரியர்களோட அறிவுரைகள், வெற்றி பெற்ற உழவோட பேச்சு, எங்களோட செயல்பாடுகள், தரமான உணவு, தொழில்நுட்பம் இத்தனையும் நாங்க அங்க தெளிவா காட்சிப்படுத்த இருக்கிறோம், சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கிறோம், அத்தனை பேச சொல்ல தயாரா இருக்கோம். நீங்க அங்க வந்தீங்கன்னா தொழில்நுட்பத்தை பார்க்கலாம், அடுத்தது விவசாயிகளோட பேச்சை கேட்கலாம், எங்களோட விருந்தோம்பலை ஏத்துக்கலாம். ஏன்னா விருந்தோம்பலுங்கிறதா நம்ம தமிழர் பண்பாடு, அதனால விருந்தோம்பலையும் ஏத்துக்கலாம். ஒரு விவசாயியை நீங்க ஜெயிக்கக்கூடிய விஷயத்த நீங்க பார்க்கலாம். இதுல என்ன ஒண்ணுங்க, உழவர்களுக்கான மட்டும் நிகழ்ச்சி அல்ல. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்க, உழவர்கள் மட்டும் இல்ல, ரசாயன உழவர்கள் பண்றவங்க கலந்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் எண்ணத்தை தூண்டணும். ரெண்டு மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, என்கிட்ட நிலம் இல்லை, நான் ஏன் வரணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க சாப்பிடக்கூடியது வந்து நிச்சயமா தங்கம் வெள்ளி கிடையாது. அப்போ ஒரு நல்ல உணவை தேடி தான் நீங்க வரீங்க. அப்ப அந்த உணவு எங்க கிடைக்குதுன்னு அங்க வந்தீங்கன்னாக்க நீங்க அந்த அத்தனை உணவு ஒன்னா பார்க்கலாம். உங்கங்க ஏரியால எந்த உணவு அவங்கள்ட்ட நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால அவசியம் பொதுமக்களை சேர்த்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து மகிழ்கிறேன். இதோட நிறுவனர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மணிவாசன், அவரோட தலைமையில நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் வரணும், நிகழ்ச்சியில கலந்துக்கணும், பலன் பெறணும், சுத்தி விவசாயிகள் வெற்றி பெறணும். அங்க வரக்கூடிய பொதுமக்கள் எங்கள்கிட்ட இருந்து பொருள் வாங்கி நீங்களும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அடையணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.